வணக்கம், Leo Home Tuition. இன்றைக்கி நம்ம தமிழ் இலக்கணத்தில் உள்ள புணர்ச்சி அப்படின்ற தலைப்புகளுக்கு கீழே உள்ள விளக்கத்தை பார்க்க போகிறோம். புணர்ச்சி அப்படின்னா என்னென்னா, நம்ம உரைநடை எழுதும் பொழுது இரண்டு சொற்களை சேர்த்து ஒரு பொருளை உணர்த்தும் பொழுது உருவாகிற வார்த்தைகளில் சில மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்களுக்கான விதிகள் இருக்குது. அந்த விதிகளை விளக்குறதுக்கு பேர் தான் புணர்ச்சி. இதில் நம்ம ஃபஸ்ட்டு என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா, புணர்ச்சின்னா என்னென்னா நிலை மொழியும் வருமொழியும் சேர்வது இல்லைன்னா இணைவது தான் நம்ம புணர்ச்சி அப்படின்றோம். இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, ஃபஸ்ட்டு நிலைமொழினா என்ன, வருமொழினா என்ன அப்படின்றத முதல் தெரிஞ்சுக்கணும். நிலைமொழினா என்னென்னா, முதல்ல நிற்கிற சொல்ல தான் நிலைமொழி அப்படின்னு சொல்லுவோம். வருமொழினா என்னென்னா, பின்பு வருகின்ற அடுத்த வார்த்தையை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா வருமொழி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இரண்டு வார்த்தைகள் சேர்ந்து ஒரு வார்த்தைகளை கொடுக்குது. பொன் கூட்டல் மலை பொன்மலை, வாழை கூட்டல் மரம் வாழை மரம் அப்படின்னு இந்த இரண்டு வார்த்தைகளும் சேர்ந்து ஒரு பொருளை தருதான். ஸோ இதுக்கு பேர் தான் என்னென்னா புணர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். இவை இயல்பாகவும் மாற்றங்களை பெற்றும் புணரும். எழுத்துக்கள் வகையால் சொற்களை வந்து நான்கு வகையாக பிரிச்சுக்குவாங்க. புணர்ச்சியில் நம்ம தெளிவாக இருக்கணும்னா இதை முதல் தெளிவாக்கிக்கணும். அதாவது என்னென்னா, நிலைமொழியில் இறுதி எழுத்தை பொறுத்து இரண்டு வகையாகவும், வருமொழியில் முதல் எழுத்தை பொறுத்து இரண்டு வகையாகவும், நான்கு வகையாக இந்த சொல்லோட வகையை வந்து பிரிக்கிறாங்க. என்னென்னா, உயிர் ஈறு, அதாவது உயிரெழுத்து இறுதியாக வர்றது, இல்லு கூட்டல் ஐ, இது உயிர் எழுத்துன்றதுனால உயிர் ஈறு அப்படின்னும். மெய்யீறு அப்படின்னா இன் மண் அப்படின்ற வார்த்தையில் இன் அப்படின்றது மெய் எழுத்து இறுதியாக வந்திருக்கிறதுனால மெய்யீறு. உயிர் முதல் அப்படின்னா வருமொழியில் முதல் எழுத்து ஆ உயிர் எழுத்தாக இருக்கிறதுனால உயிர் முதல் அப்படின்னு சொல்கிறாங்க. மெய் முதல் அப்படின்னா இந்த வார்த்தையில் முதல் எழுத்து கு, கூட்டுறது இக்கு கூட்டல் உ, இக் அப்படின்ற மெய் எழுத்து முதலாக வந்திருக்கிறதுனால இதை மெய் முதல் அப்படின்னு சொல்கிறாங்க. போது அடுத்து விதிகளை பார்க்கும்போது நம்மளுக்கு இதை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு உயிர் முன் உயிர் அப்படின்னும், உயிர் முன் மெய் அப்படின்னும், மெய் முன் உயிரும், மெய் முன் மெய் அப்படின்ற நான்கு வகையாக பிரிக்கிறாங்க. மணி கூட்டல் அடி, இதில் நீ அப்படின்றது இன்னு கூட்டல் ஈ, ஈன்ற உயிரெழுத்து, ஆன்ற உயிரெழுத்து, உயிரும் உயிரும், அதனால் உயிர் முன் உயிர் அப்படின்னு சொல்கிறாங்க. உயிர் முன் மெய் அப்படின்னா என்னென்னா பனி கூட்டல் காற்று, பனி காற்று. இதில் நீ அப்படின்றது இன்னு கூட்டல் ஈ, இது வந்து ஈன்ற உயிரெழுத்து வந்திருக்கு. காற்றுல இக்கு கூட்டல் ஆ கா இக் அப்படின்றனால உயிர் மெய் அருகருகில் வந்திருக்கு. அதனால உயிர் முன் மெய், உயிர் முன் மெய். மெய் முன் உயிர் அப்படின்னா என்னென்னா மெய்யெழுத்து முதலாகவும் உயிரெழுத்து அடுத்து வந்திருக்கிறதுனால மெய் முன் உயிர். மெய் முன் மெய் அப்படின்னா என்னென்னா மரம், இம்ன்றது மெய்யெழுத்து, கிளையில் க் அப்படின்றது மெய்யெழுத்து. ஸோ மெய் முன் மெய், மரக்கிளை. இது குழப்புனுச்சு அப்படின்னா இதை இன்னொரு வகையில் என்ன நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம்னா, உயிர் முன் உயிர் பின், உயிர் முன் மெய் பின், மெய் முன் உயிர் பின், மெய் முன் மெய் பின் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டோன்னா கொஞ்சம் குழப்பாமல் இருக்கும்.
இந்த புணர்ச்சியில் மாற்றங்கள் எதுவும் இல்லாமல் இருந்துச்சுன்னா அதை இயல்பு புணர்ச்சி அப்படின்னும், மாற்றங்கள் நிகழ்ந்துச்சுன்னா அதை விகார புணர்ச்சி அப்படின்னு இரண்டு வகையாக பிரிக்கிறாங்க. இயல்பு புணர்ச்சினா என்னன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இயல்பு புணர்ச்சி அப்படின்றது மலர் கூட்டல் மாலை மலர் மாலை, பனை கூட்டல் மரம் பனை மரம் அப்படின்னு இரண்டு வார்த்தைகள். இதில் நிலைமொழியோ வருமொழியோ எந்த மாற்றமின்றி புணர்ந்து ஒரு வார்த்தை உருவாயிருக்கிறதுனால இதை இயல்பு புணர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். இன்னொரு இயல்பு புணர்ச்சியும் இருக்குது. அதாவது மாற்றங்கள் நிகழும், ஆனால் அந்த மாற்றம் இயல்பான நிகழ்வு அப்படின்றதுனால அதை இயல்பு புணர்ச்சின்ற வகையில் கொண்டு வராங்க. என்னென்னா மெய்யெழுத்துடன் உயிரெழுத்து சேர்ந்து உயிர்மெய் எழுத்து ஆகிறது என்ன அப்படின்னா ஒரு இயல்பான நிகழ்வு. அதனால இதையும் இயல்பு புணர்ச்சின்னு சொல்கிறாங்க. கடல் கூட்டல் அலைய இல்லும் ஆவும் சேர்ந்து மெய்யெழுத்து உயிரெழுத்தும் சேர்ந்து உயிர்மெய் எழுத்து லாவாக உருவாகிறதுனால இதை இயல்பு புணர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. விகார புணர்ச்சியை பற்றி பார்க்கலாம். நிலைமொழியும் வருமொழியும் சேர்ந்து புணரும் பொழுது சில மாற்றங்கள் நிகழுது. இதை விகார புணர்ச்சின்னு சொல்கிறோம். அதில் என்னென்ன மாற்றங்கள் பார்த்தோன்னா தோன்றல், திரிதல், கெடுதல் அப்படின்ற மூன்று மாற்றங்கள் நிகழ்ந்துச்சுன்னா அது விகார புணர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். தோன்றல் விகாரத்துக்கு எடுத்துக்காட்டு மா கூட்டல் காய் மாங்காய். இதில் இங் அப்படின்றது தோன்றுறதுனால இது தோன்றல் விகாரம். வாழைப்பழம் இப்போ வந்து தோன்றதுனால இது தோன்றல் விகாரம். அடுத்து திரிதல் விகாரத்தில் பல்கூட்டல் பொடியில் இல்லானது இர்ராக மாறிடுது. கல் கூட்டல் தூணில் கற்றூன் அப்படின்னு மாறுது. இதில் இல்லானது இர்ராக மாறுறதுனால இதை திரிதல் விகாரம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து கெடுதல் விகாரம் அப்படின்னா என்ன? மரம் கூட்டல் வேர் எப்படி மாறுதுன்னா மரவேர் அப்படின்னு மாறுது. ஸோ இம்மானது இந்த இடத்துல கெட்டு போயிடுது, மறைஞ்சு போயிடுது, மறைந்து போய் மரவேர் மட்டும் கிடைக்கிது. அதே போல் நான்கு கூட்டல் மறையில் நான் மறை அப்படின்னு உருவாகுது. இதில் கூ அப்படின்ற எழுத்தானது கெட்டு போகுது. ஸோ இதனால இது கெடுதல் விகாரம் அப்படின்றதுல வருது. ஸோ இயல்பு புணர்ச்சி மற்றும் விகார புணர்ச்சியான விளக்கத்தை இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். மற்ற புணர்ச்சிகளை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். Leo Home Tuition சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.